ஒன்றல்ல ரெண்டல்ல 21 ஜோடி காளைகள். பூஜ்ஜியம் ஜோடி போடி முதல் பிரிவு 21 ஜோடி காளைகள். ஒன்றல்ல ரெண்டல்ல. தூத்துக்குடி மாவட்டம் தம்பி ஓடி வராங்க, பையன் ஓடி வராங்க, ஓடி வராங்க போட்டு. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் புளியமரத்து அரசரடியில் தேவேந்திர குலக தம்பி ஓடி வராங்க மஞ்சப்படினு. புளியமரத்து அரசடி தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டார். மிக ஸ்ரீ சந்திரமாரியம்மன் கோவில் கொண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜிய மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள், 21 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குருநாத ஐயனாதுனை அரியலட்சுமி ராமசாமிபுரம் புதூர் வெற்றிமாறன் வினீஷ் செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆற்றலின் இயேசு எதிரடைப்பட்டி எஸ் முத்துக்குமார் தெம்மாப்பட்டு சிவகங்கை மாவட்டம். மூன்றாவது தானா ஈஸ்வரன் நினைவாக கச்சேரி தளவாய்புரம் வேகுமலை சாசாதுனை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடி செல்வு விநாயகத்திரை கதிர்வேல் பாண்டியன் அரசரடியா SLP Selvi Settimalampatti Narayanasamy துணை விசாகன் சீத்தார் குலமா திருச்செந்தூர் முருகன் துணை முரளி கழகம் லட்சுமணன் குறுக்கச்சாலை டி ராமசுப்பு வீரலட்சுமி டி சுப்பையாபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குருநாத ஐயனார் துணை அரியலட்சுமி ராமசாமிபுரம் புதூர் வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மேகமலை சாசாதுனை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆந்திரன் இயேசு எதிரைப்பட்டி வெற்றி முத்துக்குமார் தெம்மாப்பட்டி சிவகங்கை மாவட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசுரடி செல்வ விநாயகர் துணை கதிர்வேல் பாண்டியன் அரசுரடி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் முதல் பரிசு பெறுவதற்கு பரவர் கரிசல்குளம் காளி சரணா கச்சேரி தளவாய்புரம் ராமரா எதிரடைப்பட்டி முனிசா. சிவப்பு பைக்கு முன்னாடி வந்து பைக்கு முன்னாடி தம்பி பைக்கு முன்னாடி பேரு, முன்னாடி பேரு மைக்கு முன்னாடி போங்க. டூ வீலருக்கு அனுமதி கிடையாது, தயவு செய்து. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது குருநாத ஐயனார் துணை, குருநாத ஐயனார் துணை.
குருநாத ஐயனார் துணை அரியலட்சுமி ராமசாமிபுரம் புதூர் வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ்எல்பி செல்வி செட்டிமலாம்பட்டி நாராயணசாமி துணை விசாகன் விசாகன் சீத்தார்குளம் சீத்தார்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் நம்பிராஜா.
கையை இந்த பக்கம் தூக்கி
மூன்றாவது பக்கவாட்டில் ஆறுதல் இயேசு எதிரணைப்பட்டி ஹெச் முத்துக்குமார் தெம்மாப்பட்டு ஓட்டி வருகின்ற சாரதிய எதிரணைப்பட்டி முனி. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம் பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல்குளம் காளீஸ்வரனா மருகால்குறிச்சி நம்பி ராஜனா.
ஓரம் மாடு ஓடிக்காரமா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது குருநாத ஐயனாதுரை அரியலட்சுமி ராமசாமிபுரம் புத்தூர் வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி முதலாவதாக.
காளிசரன் பத்தியா தொடாம நீட்டதில் பெரிய ஹோட்டல் மாதிரி அப்படி உட்காந்து பாரு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் காளீஸ்வரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஆமா, போய்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
நிப்பாட்டினாலும்.
திருச்செந்தூர் முருகன் துணை திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் கௌதம் லட்சுமணன் கௌதா முரளி கௌதா முரளி கௌதம் லட்சுமணன் குறுக்குச்சாலை டி ராமசுப்பு ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம் டி சுப்பையாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சத்திரகிரி ராஜு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ்எல்பி செட்டிமலாம்பட்டி செட்டிமலாம்பட்டி நாராயணசாமி துணை விசாகன் விசாகன் சீத்தார்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் நம்பிராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆறு இயேசு எருணைப்பட்டி வெற்றி முத்துக்குமார் தெம்மாப்பட்டு ஓட்டி வருகின்ற சாரதி எருணைப்பட்டி முனி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கதிரவேல் பாண்டியன் அரசரடி கதிரவேல் பாண்டியன் அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம் மாட்டுக்கு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது அரியலட்சுமி ராமசாமி.
வளைவு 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 பைக்கு பைக்கு இறங்கி விடுவானே.
ஆமாம், கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
போறாரு.
ஆ ம் உள்ளூர் உள்ளூர்.
கதிர்வேல் பாண்டியன் அரசரடி, கதிர்வேல் பாண்டியன் அரசரடி.
ம் எல்லாம் கம்மி தான். ராமா, நீ ஒரு டிராக்டர் ஒரு சுற்றி சுற்றிரு.
வா விட்டு விட்டு போமா.
ஆமாம், விட்டுலாம் போக வேணாம். மாடு கிட மாடு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு.
கொடி எடுத்து புரிஞ்சிருக்கு. இப்படி சுத்தவா நிற்கவா?
சுற்றிரு சுற்றிரு ராமா, கொஞ்சம் மெதுவாக சுற்று, மெதுவாக சுற்று. மொத மாட்டை மட்டும் விடு ராமா, மொத மாட்டை மட்டும் விட்டுறியா? மொத மாட்டை மட்டும் ஏதாச்சும் ஒரு கேப் கிடைச்சா மொத மாட்டை மட்டும் விட்டு அப்படியே நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க. மொத மாட்டை போட்டும்.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. பெனையில் போட்டாங்க.
உள்ளூர் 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 மாடு தனியா
ம்
சாரு. திங்க தமிழ் ரெண்டு
ம் அது பிடிக்கும், மொத மாட்டை பிடிக்கும்.
இதெல்லாம்.
இதுல விட்டு எடுப்போமா?
ஆ
ரோடு நல்லா இருக்குல்ல, இதில் விட்டு எடுப்போமா? மெயின் ரோடு தானே.
வேணாம் வேணாம், இதுலேயே போவோம், இதுலேயே போவோம்.
ஆ அந்த அந்த சட்டம் மட்டும் இருக்குமா? நல்லா இருக்கும். மாடே காமிக்கல அதுக்கு மிஸ்ன்னு போன முன்னாடியே. ரோடு நல்ல ரோடு தானே அண்ணா?
இதுதான் இவங்க தான் கொஞ்சம் போட்டியாக ஓட்டுறாங்க.
அந்த அதை காமிச்சு ஓடியாந்துருவோம். மறுபடியும் மெயின் ரோட்டுக்கு ஏறிடுவோம். தூரம் இருக்கும்ல.
சரி.
ஆ அதுக்கான மாடே காமிச்சிருந்தா போச்சு.
ம்
இதுலேருந்து போவான்.
ம் ஆ
ஆ பைப்பாருந்து போவா, அது பின்னாடி போவா.
அதுக்கு பின்னாடி வரும் வைப்பரை விட்டுரு. ஓட்டிக்கோ, இதுலேருந்து ஓட்டிக்கோ. பெரியவர் வராரு, இதுலேருந்து ஓட்டிக்கோ. ஓட்டிக்கோ. அந்த ஓரம் வை,
அதான்
நடுவில் நடுவில் வச்சுக்கோ.
இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
போதுமா?
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. அந்த செட்டு வந்து இதெல்லாம் பிடிச்சிரும். ஏ முன்ன ஓட்டியா, முன்ன ஓட்டியா, ஓட்டிக்க முன்னாடி. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
நிறைய நான் ஓட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க. அந்த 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 கூட்டம் மட்டும் போடும். அப்படியே வேறு இந்த எவனாச்சும் ஓட விடுவேன். அதுக்கு வேறவா?
ஆ
மாமனை காமிச்சு விட்டுட்டு இதில் வந்துருமா?
ஆ மொதல் மாடு இப்போ தனியாக போயிடுச்சா?
ஆ இந்தா மைக்கண்டி ஒட்டி போகுது. காமிச்சிட்டு செத்த காமிச்சு அப்படி நிப்பாட்டிக்கு இதில் வந்துருவான்.
ஆ சரி.
ஆ போனதுக்கு மாதிரி
ஆ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க முன்ன
ராசா இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போயிருந்தேன் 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 போயிருந்தேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி, ரெஜினா ஆசிரியர் அரசரடி, செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி, கதிரவேல் பாண்டியன் அரசரடி. இது தூரம் வரும்.
விட்டுறவா?
ஆ விட்டுரு விட்டுரு.
முன்னாடி பைக்
சொல்ல முன்னாடி வீரியா, சொல்ல முன்னாடி வீரியா. ஏ மைக் ரைட் சைடுல மைக் டிரைவர் கிட்டால ரைட் சைடுல, ரைட் சைடுல, ரைட் சைடுல வை. அப்படியே ஸ்லோ பண்ணு, அப்படியே ஸ்லோ பண்ணு, அப்படியே முன்னாடி போயிருங்க. நிப்பாட்டுனே.
இந்த மாடை பாரு, இங்கே பாரு.
நடுவில் வெள்ளைக்கோட்டிலே ஓட்டிக்க.
மைக்கோட்டிக்கு முன்ன வர வட்டிட்டா மைக்காப்பட்டி முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி, ரெஜினா ஆசிரியர் அரசரடி, அரசரடி.
பயங்கரமாக தானே அது.
ஆ ம்
கணபதி தேவர் வடகரை, கணபதி தேவர் வடகரை, கணபதி தேவர் வடகரை ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி, ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு குருநாத ஐயனார் அரியலட்சுமி ராமசாமி புரா வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்கார கொடியா ஆர்ஜுனி எருளைப்பட்டி எஸ் முத்துக்குமார் செம்மாப்பட்டா முனிசா காளி சரணா, எதிரணிப்பட்டி முனிசா காளி சரணா.
பிரிச்சுட்டு அடி வண்டி சக்கரை தாண்டி விட்டா அந்த காரி மாடை அடி.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது குருநாத ஐயனார் துணை அரியலட்சுமி ராமசாமி புதூர் வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்கூடிய.
காரி ஓட்டுற மாடு காரி மாடை பிடிச்சி சக்கரத்தை வச்சு அடிச்சு போடும்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கதிரவேல் பாண்டியன் அரசரடி கதிரவேல் பாண்டியன் அரசரடி முனியசாமி அரசரடி. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி முனியசாமி அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் வடகரை, கணபதி தேவர் வடகரை, ஐயாவு நாயக்கர், ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி, ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. முதலாவது மைக்கோட்டுக்கு முன்ன வர வேண்டியதான். முதல் வண்டி முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி, ரெஜினா ஆசிரியர் அரசரடி, ரெஜினா ஆசிரியர் அரசரடி, செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை மகாராஜன் அரசரடி, மகாராஜன் அரசரடி, செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குருநாத ஐயனார் துணை அரியலட்சுமி ராமசாமி புதூர் வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற மறவர்
சைடு வை. இந்த சைடு, இந்த சைடு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஆ, அப்படியே வச்சு ஓட்டிக்க.
தூத்துக்குடி கணபதி தேவர் வடகரை. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஆசிரியர் இரணிப்பட்டி வெற்றி முத்துக்குமார் தெம்மாப்பட்டு. ஓட்டி வருகின்ற சாரதி ஏழப்பட்டி முனீஷ். ஆறாவது வந்து கொண்டிருப்பது எஸ்எம்சி செல்வி செட்டிமலாப்பட்டி நாராயணசாமி துணை சித்தார்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மருவல்குச்சி நம்பிராஜன். ஏழாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை முரளி கௌதம் லட்சுமணன் குருசாலை டி ராமசுப்பு ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரகிரி ராஜு. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மைக்கோட்டிக்கு முன்ன வர வண்டி தான் முதல் வண்டி. முதலில் எடுத்து முதலாவதாக மாட்டில் விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க, யாரும் அடைக்கக்கூடாது. விரசு மட்டும் ஓட்டிக்க, அட்வான்ஸா ஓட்டிக்க மாட்டா, அட்வான்ஸா ஓட்டிக்கோங்க, யாரா இருந்தாலும் பரவாயில்ல. முதலாவது வந்து மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் முதல் வண்டி. முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி கதிரவேல் பாண்டியன் அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை மகாராஜா அரசரடி, செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, வண்டியில இருக்க செல்வ அரி முன்னாடி வண்டியில இருக்க, அடைக்க கூடாது தம்பி முனிசாமி, அடைக்க கூடாது.
போதும், சைட்ல சைட்ல
மூன்றாவது பரிசை தட்டி, இரண்டாவது
சைட்ல ஏறு. ஆமா ஆமா, அந்த சைட்ல வச்சுக்கோ.
முனிசு நாலு.
ஆமாம், பின்னாடியே மாடு வருது. ஆமாம்.
தட்டிக்கு நடந்து முடிந்த பூஜ்ஜியத்து முதல் பிரிவு பரிசை தட்டிச் சென்றது முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடி, செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி.
போதும், போதும்.
இரண்டாவது வரிசையை தட்டிச் சென்றது ஸ்ரீ காளியம்மன் துணை மகாராஜன் அரசரடி, செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி. மூன்றாவது வரிசையை தட்டிச் சென்றது குருநாத ஐயனார் துணை அரியலட்சுமி ராமசாமிபுரம் புதூர் வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி.
அண்ணாச்சி அண்ணாச்சி வணக்கம் அண்ணாச்சி.
நான்காவது பரிசை தட்டிச் சென்றது ஆறுதலின் இயேசு எதிரணிப்பட்டி ஹெச் முத்துக்குமார் தெம்மாப்பட்டு.
ஓட்டி வந்த சாரதி முனீஷ். அண்ணே, ரெண்டாவது செட்டை கொண்டாங்க, ரெண்டாவது செட்டை கொண்டாங்க. மாடு கொண்டு வந்து ரெண்டாவது செட்டை கொண்டாந்து. அண்ணே, இந்த மாடுகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் போக்குவரத்து போனதுக்கு அப்புறம் மாடுகளை போட்டுக்கிறேன். கொஞ்சம் அவசரப்படாதீங்க, இந்த மாடுகளை வரட்டும்.